இந்த ஊடல் அப்படின்னாக்கா இந்த வார்த்தை கேட்டாலே என்ன தோணும்? காதல் சண்டை, அப்படிதான் அதை வந்து மொழிபெயர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது அன்புள்ள கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கின்ற ஒரு சிறு பூசல் அப்படின்னு சொல்லலாமா? ஊஞ்சல் உற்சவம் தெரியும், ஊடல் உற்சவம் அப்படின்னே நடக்கும். எங்க நடக்கும்? திருவண்ணாமலையில் நடக்கும், சிதம்பரத்துல நடக்கும். சிதம்பரத்துல மார்கழி திருவாதிரை அன்னைக்கு ஈசனும் சிவகாமி அம்மையும் அழகாக அப்படியே திருவீதி உலா எல்லாம் வருவாங்க. அப்ப ஓதுவார் மூர்த்திகள்லாம் நிறைய தேவாரம் எல்லாம் பாடுவாங்க. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை, எண்ணம் பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே திருச்சிற்றம்பலம்னு அப்படியே நிறைய தேவார பாடல்களை பாடிக்கொண்டே வரப்பொழுது அந்த திருவீதி உலா முடியிற போது சிவகாமி அம்மன்ல வேகமா அந்த அம்மான சுமந்துகிட்டு வரவங்க கிடு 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 கிடுன்னு திருமஞ்சன கோபுரத்து வழியா உள்ள போய் கதவை சாத்திடுவாங்க. என்னடா இது, கூட நட்ராஜரோட வந்துட்டு இருந்த சிவகாமி வேகமா போய் கதவை தாப்பா போட்டாங்களேனாக்கா ஊடலாம். அவளுக்கு கோவமா. இது என்னடா கோவம், இது எதுக்காக கோவம் அப்படின்னா, இப்ப நம்ம அக்கம் பக்கத்துல எங்கேயான கணவன் மனைவி சண்டை அப்படின்னா நம்ம வேடிக்கையா பார்ப்போம். ஆனா கோவில்ல இருக்கிற சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சண்டை அப்படின்னாலும் அப்பவும் வேடிக்கை பார்க்க போவோம். ஆனா இங்க வம்பா பார்ப்போம், இங்க தெம்பா பார்ப்போம். காரணம் என்ன தெரியுமா? ஐயோ இறைவன் எல்லாம் சண்டை போடுறான்னாக்க நமக்கு தான் பாடம் சொல்றார் போல இருக்கு, நம்ம கூட தான் சண்டை போடுறோம், ஆனா சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க போல இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த இந்த உற்சவத்தை பார்ப்பாங்க. இந்த திருவூடல் உற்சவம் ரொம்ப அழகா இருக்கும்.